ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, சரி, இங்கே ஐந்தாம் அதிபதி, இங்கே தான் சுக்கிரன் சனி வந்து உச்சமாகிறார். உச்சமாகிற சனி ராகுவோடு இருக்கக்கூடாது, செவ்வாயோடு இருக்கக்கூடாது, இருள் சந்திரனோடு இருக்கக்கூடாது. இவ்வளவுதான். ஐந்தாம் வீடு பாவத்துவம். சனி செவ்வாய் சுக்கிரன் ராகு, சனி செவ்வாய் ராகு அமாவாசை சந்திரன். ஒரு குருவின் பார்வை மாற்றும், குருவின் இணைவு மாற்றும், சுக்கிரன் உள்ளே சேர்ந்து விடுகிறார் மாற்றும். அப்ப சுக்கிரன் நல்ல பாபத்துவமாக இருந்தால் இப்படி, சுபத்துவமாக இந்த இடம் இருக்கும் பொழுது இந்த இடத்தை குருபார்த்து சுக்கிரன் இங்கேயே அமர்ந்து சந்திரனின் அதியோகத்தில் இருந்து இங்கேயே சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்ற இந்த நிலைமைகளில் இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டம், பெண்களால் அதிர்ஷ்டம், காமத்தால் அதிர்ஷ்டம், இளம் பெண்கள். சுக்கிரன் நேர்மையாக வளர்த்தால் இன்னும் போருங்க. அத்தனை அமைப்புகளிலும் சுக்கிரன் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய சொகுசு அமைப்புகளை கொடுக்கக்கூடியவராக நிச்சயமாக வந்து விடுவார். ஏன்னா சுபகிரகம் சுபர்னு வந்துட்டா என்ன நடக்குது? எல்லாமே ஒழுக்கமான நேர்மையான தன்மைகளின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய நிலைகள் வந்து விடுகின்றன அப்படிங்கிறது தான் உண்மை.